Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்ல உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான உளுந்தங்களி தாங்க செய்திருக்கோம். உளுந்தங்களி மட்டும் இல்லை, உளுந்தங்கஞ்சியும் செய்து காமிச்சிருக்கேன். இந்த வயசு வந்த பெண்களுக்கெல்லாம் வந்து இந்த உளுந்தங்கஞ்சி உளுந்து களியெல்லாம் கொடுக்கணும், கண்டிப்பாக குடிக்கணும் கொடுக்கணும். ஆனால் இந்த காலத்து பிள்ளைகள்லாம் எதுவுமே சாப்பிட்றது கிடையாது. நம்ம வந்து சொல்லி புரிய வச்சு கண்டிப்பாக கொடுக்கணுங்க. பால் முட்டை இதெல்லாம் கொடுப்பாங்க. அதோட வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி உளுந்தங்களியும் கொடுங்க. கொடுக்கலைனாலும் நம்ம கட்டாயப்படுத்தி கொடுக்கணும். அவ்வளோக்கு அவ்வளோக்கு அவர் உடம்புக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்துங்க. அந்த ஏஜில் சாப்பிட்றது தான் பிற்காலத்தில் எலும்புலாம் நல்லா வலுவாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக குழந்தைகளுக்கு இந்த உளுந்தங்களியை செய்து கொடுங்க. வாங்க, இந்த உளுந்தங்களி உளுந்தங்கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ உளுந்தங்களி செய்கிறதுக்கு நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேங்க. ஒரு கப்பு அளவு எடுத்திருக்கேன். இந்த கருப்பு உளுந்து உடச்சது எடுத்திருக்கேன். நீங்கள் முழு உளுந்தாக கூட எடுத்துக்கலாம், தோல் இல்லாதது கூட எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து தோலோடு இருக்கிறது தான் நம்மளுக்கு ரொம்ப நல்லா சத்தாக இருக்கும். அதனால் இந்த ஒரு கப்பு நான் உளுந்து கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து நல்லா வாசனை வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை பற்றி ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு கப்பு அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். நல்லா கை விடாமல் நல்லா ஒரு வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. கருகிராமல் பார்த்துக்கணும். நான் வந்து உளுந்து வந்து இந்த உளுந்து நல்லா எனக்கு சுத்தமாக இருக்குது. அப்படி உங்களுக்கு தூசியாக இருந்துச்சுன்னா புடச்சிக்கோங்க. சில பேர் கழுவி காய வைப்பாங்க, அதெல்லாம் தேவையில்லை. நல்லா இந்த மாதிரி உளுந்து சுத்தமாக இருந்தால் அப்படியே போட்டுக்கலாம். இல்லைன்னா அப்படியே தூசியை வந்து ஒரு முறத்தில் போட்டு புடச்சிங்கனாவே போயிடும், தூசிலாம் போயிடும். இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா வறுபட்டுச்சு, நல்லா ஒரு வாசனை வருது. இப்போ நீங்கள் உடச்ச உளுந்துன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த ஒயிட்டாக இருக்கிற இடத்துல வறுபட்டது தெரியும். முழு உளுந்துன்னா, முழு கருப்பு உளுந்துன்னா உங்களுக்கு ஒரு வாசனை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்போ வந்து வறுபட்டுச்சு. இப்போ ஒரு தட்டில் மாற்றிட்டு நம்ம கொஞ்சம் அரிசியை வறுத்தரலாம். இப்போ இதே கடாயில் கால் கப்பு அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பச்சரிசி போடுறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து களி வந்து ஒரு நல்ல ஒரு வாசனையாகவும் இருக்கும், நல்ல ஒரு அல்வா பதத்துக்கு வரும். வெறும் உளுந்து மட்டும் போட்டிங்கன்னா ஒரு மாதிரி விழுவிழுன்னு இருக்கும். அதனால தான் அந்த அரிசி சேர்க்குறது. டேஸ்ட்டும் கொடுக்கும், அதே சமயத்தில் நல்லா அல்வா பதத்துக்கு இருக்கும். இது நல்லா பொரிஞ்சு ஒரு வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ வறுக்கும் முறை இதோட மூணு ஏலக்காய் சேர்த்து அப்படியே வறுத்து விட்ருங்க. அரிசி பாதளிக்கு வறுந்துருச்சு, அதுக்கப்புறம் தான் நான் போட்டிருக்கேன். சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா கறியிரும், பொரியாது, கருகி போயிடும். அதனால் சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், அரிசியும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தா உளுந்தோடு சேர்த்து நம்ம ஆற விட்டுட்டு ஆறின உடனே நல்லா மிக்சியில் நல்லா பவுட்ராக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அரிசி உளுந்து நல்லா ஆறட்டும். ஆறின உடனே மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அரிசி உளுந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், உளுந்து மாவு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து இதுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நம்ம அளந்து எடுத்துகிட்டு வந்தோம்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கருப்பட்டி எடுத்து நம்ம இது பண்ண முடியும். அதனால் எவ்வளோ ஒரு கிளாஸ்லேயோ ஒரு கப்புலேயோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்புலேயே ஒரு கப்பு எடுத்துக்கிறேங்க. மீதி பார்த்திங்கன்னா மாவு இருக்குது. இது இன்னொரு நாள் கூட செஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. உளுந்தங்கஞ்சி செய்யலாம். அதுக்கப்புறம் திருப்பி கூட இன்னொரு நாள் கூட ஒரு ஒரு வாரம் விட்டு கூட நீங்கள் திருப்பி உளுந்தங்களி செஞ்சுக்கலாம். இதிலே பார்த்திங்கன்னா உளுந்து மாவுலேயே லட்டு கூட செய்யலாம். உளுந்து லட்டு கூட செய்யலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம பாசிப்பருப்பு உருண்டை, அதுக்கப்புறம் ரவா லட்டுலாம் செய்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தான் நெய்யை சூடு பண்ணி சர்க்கரையை நுணுக்கி போட்டு அப்படியே லட்டு மாதிரி பிடிக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு நம்ம இந்த ஒரு கப்பு மட்டும் நம்ம செய்யலாம். இப்போ ஸ்வீட்டுக்கு வந்து நான் கருப்பட்டி எடுத்துருக்கேங்க. கருப்பட்டி தாங்க ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்கள் உளுந்தங்களி செய்யும்போது கண்டிப்பாக கருப்பட்டி போட்டு செய்யுங்க. அது டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இது இல்லைன்னா உங்களுக்கு பிடிக்கலைன்னு சொன்னால் நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து என்னை கேட்டால் வந்து கருப்பட்டி சேர்த்துக்க தாங்க உடம்புக்கு நல்லது. நம்ம வந்து நல்லதை சாப்பிட்ணுன்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா நம்ம எல்லாமே நல்லதாக சேர்த்துக்கலாம். நம்ம கருப்பு உளுந்து எடுத்துருக்கோம், கருப்பட்டி சேர்த்துட்டு அதோடு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இப்போ இந்த கருப்பட்டியை வந்து நம்ம நுணுக்கி எடுத்துக்கலாம். இப்போ அந்த எடுத்து வச்ச மாவை நான் ஒரு கடாயில் சேர்த்துக்கிறேன். நான் அந்த கடாயில் தான் நான் வந்து களி கிண்ட போகிறேன். அதனால் இதில் போட்டுக்கிறேன். நம்ம வந்து கருப்பட்டி அளக்கணும் இல்லையா, அதனால் அந்த கப்புக்காக இதில் போட்டு தனியாக எடுத்து வச்சிடுறேன். இப்போ கருப்பட்டி நுணுக்கி ஒரு ஒன்றரை கப்பு அளவுக்கு எடுத்துக்கிறேன் நான். உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும்னா நீ ரெண்டு கப்பு கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த ஸ்வீட் வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக சேர்த்தாலும் கொஞ்சம் சாப்பிட்டாலே நம்மளுக்கு ரொம்ப திகட்டிடும். அதனால் ஒன்றரை கப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா நான் ரெண்டு கப்பு அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம இதிலேயே தான் நம்ம வந்து களியை கிண்ட போகிறோம். அதனால் ரெண்டு கப்பு அளவுக்கு ஊற்றிக்கிறேன். இப்போ ஸ்டவ்வில் வச்சு இந்த வந்து கருப்பட்டி கரைஞ்சால் மட்டும் போதும், பாகு பதம்லாம் தேவையில்லை. இப்போ ஸ்டவ்வில் வச்சு நம்ம கரையை விட்டுடலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சிடலாம்.
இது நல்லா கொதித்து கருப்பட்டி நல்லா கரைஞ்சி வரட்டும். இதில் மண் கல்லுலாம் நிறையா இருக்கும், வடிகட்டணும். அதுக்காக தான். இல்லைன்னா வந்து நம்ம நல்லா சுத்தமானதாக இருந்தால் நம்ம தூளாக்கி கூட பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக அது வந்து வடிகட்டணும் கல் மண்ணுக்காக. இப்போ நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ பாருங்கள், கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச அந்த உளுந்து மாவோட கரைச்சி விட்டுடலாம். இப்போ இந்த உளுந்து மாவோட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே எந்த ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து செய்யணுங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஊற்றி நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ நான் வந்து ஸ்டவ்வை இன்னும் பற்ற வைக்கல. இதை ஃபஸ்ட்டு நம்ம கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்ருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சா தான் உங்களுக்கு கட்டி விழுகாமல் இருக்கும். நீங்கள் மொதவே ஸ்டவ்வை பற்ற வச்சிட்டிங்கன்னா கட்டி கட்டியாக விழுந்துடும். அப்புறம் அதை கிண்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். விஸ்கு வச்சு நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலந்து விட்டுருங்க. நம்ம எடுத்த ரெண்டு கிளாஸ் அளவு கரெக்டாக இருக்கும். ஏன்னா மாவு வந்து வேகணும் இல்லையா, அதனால் கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ராலாம் தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ நல்லா கரைச்சி விட்டாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். நல்லா அந்த உளுந்து ஏலக்காயோட வாசனை சூப்பராக இருக்குங்க. அப்படியே கிண்டிக்கிட்டே வந்து கொஞ்சம் கொதித்த உடனே சிம்மில் வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க. நல்லா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் ஆகுங்க. நல்லா அல்வா மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் கெட்டியானோடனே நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து சேர்த்து நல்லா அல்வா பதத்துக்கு கொண்டு வரணும். நல்லா அடிகனமான பண பா பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அடியில் பிடிக்காது. நல்லா கொதித்து கொதித்த உடனே சிம்மில் வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள், தண்ணி ரெண்டு கிளாஸ் ஊற்றினோம் பாருங்கள். ஊற்றும் போது கொஞ்சம் தண்ணி அந்த மாதிரி இருந்துச்சு. கொதிக்க ஆரம்பித்தோடனே கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். நல்லா அந்த மாதிரி கிண்டி விடுங்க. கட்டி போடாமல் நல்லா கிண்டி விடுங்க.
இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். ஏன்னா வந்து இது தெறிக்கும், பக்கத்தில் இருந்தால் அப்படியே கையிலெல்லாம் தெறிக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம வந்து திறந்து விட்டுக்கலாம். இல்லை அப்படியே திறந்து இருக்கட்டும்னாலும் பரவாயில்ல, அப்படியே சிம்மில் வச்சுருங்க. பாருங்கள், கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து மாவு எடுத்த கப்லேயே தான் எண்ணெயை எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு அரை கப்பு எண்ணெய் எடுத்திருக்கேன். நம்ம வேணுங்கிற அளவு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே எல்லாத்தையும் ஊற்றிடாமல் கொஞ்சம் ஊற்றிட்டு கிண்டிட்டு அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே இழுத்துரும். இழுத்தக்கப்புறம் திருப்பி வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. நல்லா சுருண்டுக்கிட்டு அல்வா மாதிரி வரும். பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் நல்லா இழுத்துக்கிச்சு. திருப்பி இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அரை கப்பு எண்ணெய் வந்து ஆகுங்க. ஒரு கப்பு மாவுக்கு அரை கப்பு தாராளமாக ஊற்றுங்க. ஏன்னா அந்த உளுந்தோடு அந்த எண்ணெய் சேர்ந்து சாப்பிடும்போது நம்ம வயிற்று புண்ணு அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. உடம்புக்கு அவ்வளோ ஒரு சத்தான இந்த களிங்க. வாரத்தில் ஒரு நாளாவது செய்து சாப்பிடுங்க. குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கொடுங்க, ரொம்ப நல்லது. சாப்பிட மாட்டேன்னு சொன்னால் கூட நம்ம வந்து கட்டாயப்படுத்தி சாப்பிட வைக்கணும். ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லுவாங்க, அப்புறம் அடிக்கடி இவங்க இவங்க தொல்லை தாங்க முடியலன்னு தன்னால் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. சாப்பிடாம நம்மளை விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சாப்பிட மாட்றாங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம்னா அப்புறம் சாப்பிடவே மாட்டாங்க. நம்ம கொஞ்சம் கட்டாயப்படுத்தி இந்த உளுந்தங்களிலாம் வாரத்துக்கு ஒரு தடவையாவது கண்டிப்பாக சேருங்க. பொம்பளை பிள்ளைகளுக்கு ரொம்ப நல்லது. இன்னும் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த எண்ணெயை நடுவில் நம்ம ஊற்றுறதுக்காக எடுத்து வச்சிடுறேன். நல்லா அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு அடியில் வந்து பிடிக்கவே பிடிக்காது. நீங்கள் லேசான கடாயோ இல்லை பாத்திரமோ எடுத்துக்கிட்டிங்கன்னா அடியில் பிடிச்சிரும்.
அப்படியே ஒரு சிம்மில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கட்டும். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனவுடனே இப்போ ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து இது நம்மளுக்கு மாவு வெந்துருச்சான்னு எப்படி பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தண்ணியை நனைச்சிட்டு கையில் தண்ணியை நனைச்சிட்டு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் ஒட்டாது. இதுதான் நம்மளுக்கு கரெக்டான ஸ்டேஜு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நான் இதே மாவுலேயே வந்து உளுந்தங்கஞ்சி எப்படி செய்யணும்னு செய்து காமிக்கிறேன். இப்போ ஒரு கிளாஸு தண்ணியை இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இந்த அரைச்சி வச்ச மாவை வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம களிக்கு எப்படி கலந்து விட்டோமோ கட்டி இல்லாமல் நல்லா ஸ்டவ்வை பற்ற வைக்கல, கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பற்ற வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. ஏன்னா சூடு பண்ணிட்டோம்னா கட்டி கட்டியாக விழுந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அது கட்டியை சரி பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சிடலாம். இது வந்து ரொம்ப நேரம் நம்மளுக்கு வந்து கொதிக்கணும்னு தேவையில்லை. நம்ம நல்லா வறுத்து தான் வச்சுருக்கோம். அதனால் நல்லா ஒரு கொதி வந்து கொஞ்சம் கெட்டியானோடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து பொங்கி வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்மளை நல்லா கிண்டி விட்டுட்டு இதுக்கு வந்து இனிப்புக்கு வந்து நான் நாட்டு சர்க்கரை ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. நாட்டு சர்க்கரை கரையிற வரைக்கும் கிண்டி விட்டுருங்க. இப்போ இதோட ஒரு அரை டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பால் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லை வேணான்னா அந்த உளுந்து கஞ்சி மட்டும் போதுன்னா அப்படியே கூட இது பண்ணலாம். ஆனால் பால் சேர்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இப்போ ஒரு கிளாஸில் மாற்றிடலாம். அவ்வளோதான், சுட சுட உளுந்தும் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த கஞ்சி பார்த்திங்கன்னா நீங்கள் காப்பி டீ பதில் நீங்கள் காலையில் எழுந்திரிச்சோடனே காப்பி குடிப்பீங்களா, அதுக்கு பதில் இந்த மாதிரி உளுந்து கஞ்சி குடிங்க, ரொம்ப சத்தாக இருக்கும். உங்களுக்கு காப்பி டீயில் தான் கெடுதல், ஆனால் நம்ம வந்து அதை தவிர்க்க முடியல. இது நல்லா சுட சுட ஒரு தடவை குடித்து பழகிட்டிங்கன்னா அப்புறம் இதுவே குடிக்க தோணும், ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானது கூட. இப்போ நம்ம உளுந்தங்களியை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி கிண்ணத்தில் கவுத்துனிங்கன்னா நல்லா அழகாக விழுவும். இப்போ நடுவில் ஒரு குழி போட்டுக்கலாம். இதில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த எண்ணெயை நடுவில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான உளுந்தங்களி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து போட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் போடுங்க. மொத மொதல் என் சேனல் பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you. இதை நல்லா இந்த மாதிரி குழியில் எண்ணெயை ஊற்றி லைட்டாக தொட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும்.